கட்டிங் விடாம கட்டிங் ஒரு உள்ள சாப்பிட்டோம்.
ஆ ஏய் கட்டிங்கோ. டேய் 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 நான் குடிக்கிறேன்டா, சுடு தண்ணி விட்டாடா, கட்டிங்கோ சுடு தண்ணி விட்டா.
சொல்லி
மாமா கூப்பிடாக்க வா இங்கே.
கிட்ட மாமாவோட அப்படியா
மாமா தீர்த்தி விடாம நீ மாமாவுக்கு போய் சாராய பத்திர பெருமாள் இருக்கிறேன்.
மாமா தீர்த்து விடுவோம். ஆ
மாமாவுக்கு மருமகன் கேட்குற கேள்வியாடா கேட்டுருக்கீ. நாலு ஐம்பது நாலு பேருக்கு
ப்ரானு,
ப்ரௌன் இருக்குது, நண்டு இருக்குது.
நண்டு ரெண்டு நண்டு வரும்,
இப்போ கிட்டத்தட்ட மீன் பொரிச்ச பொரி அந்த முழு மீனை விட இதுவும் இருக்குது.
ஃபிஷ்ஷு வரும்.
அண்ணே அண்ணே அண்ணே, என்ன இலைய போட்டு இஞ்சி பிளெயின் டீ குடிச்சிட்டு இருக்கீங்க?
என்னடாப்பா அது என்னண்டா, அவ்வளவு எண்ணெய் கொழுப்புகளெல்லாம் சாப்பிட போகிறேன்.
ஆ
அதுக்கு முன்னுக்கு இது ஒரு கிட்டத்தட்ட பெட்ரோல் மாதிரி. இதை விட்டு வெட்டி இதை பிள்ளை இஞ்சியை போட்டு வெட்டினா தான் அந்த கொழுப்பு கொழுப்பு எல்லாம் அடைப்புகள் எல்லாம் எடுத்துகிட்டு போகும்.
ஆ.
இப்போ முதல்ல ஒரு இஞ்சி பிளேண்டியை போட்டுட்டு அதுக்கு பிறகு சவல் சாப்பாட்டை சாப்பிட்டா கொஞ்சம் மனதுக்கு திருப்தியாக இருக்கும் தானே. என்ன பிளேன் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி முட்டை போட்டு செய்கிறீங்களா? என்ன தெரியல. ஆ, அந்த இது போட்டுக்கிறீங்க ப்ராக்கோலி எல்லாம் நல்லா இருக்குது, ரைஸ் நல்லா இருக்குது.
அண்ணா இந்த கட்டிங்.
Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. எங்கே நிற்கிறேன்டா, GANA Restaurant ரெய்னஸ் லேன். கீழக்கு வந்து அட்ரஸை போட்டு விட்றேன் பாருங்க. முதல்ல ஒரு பழைய வீடியோவில் ஒரு வீடியோ செய்திருப்பேன் இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி. இந்த கொத்து ரொட்டிகள் இவன் கனவா எல்லாத்தையும் ஸ்பெஷல் சாப்பாடு எல்லாத்தையும் சொல்லி உங்களுக்கு செய்திருப்பேன். இப்போ வந்தது என்னென்னு சொன்னால், கானா ரெஸ்டாரண்ட்டில் சவல் சாப்பாடு. சவலில் கொண்டு வந்து அப்படியே கொட்ட போகிறாங்களாம் சாப்பாடு. நான் சாப்பிட்டு பார்த்து அதை பற்றி சொல்ல போகிறேன். என்ன எல்லாரும் வீடியோ பார்க்க போல இந்த மண்டையை தானே பார்க்குறீங்க, மண்டையில் உள்ள கொண்டைய. என்ன சம்பவம்டா, சிவர் இருக்கலாம் சித்திரங்கிறலாம். அப்போ இந்த புடரி பக்கத்தால் கொஞ்சம் மொட்டை விள வளைக்கிட்டுது. அப்போ இனி ஃபுல்லாக மொட்டை மொட்டையாக போச்சுன்னு சொன்னால் இப்படியெல்லாம் சுருட்டு இயலாது. அப்போ சலூன்காரன் சொன்னான், அண்ணா மொட்டை விழுது, ஆசைப்பட்டபடி நீ முடியெல்லாம் சுருட்ட போகிறான்டா, இதுதான் சந்தர்ப்பம், பக்கத்துல இருக்க முடியை சுருட்டி விடுறேன்னு சொன்னான். கொண்ட கொடுத்தனவன் விசாரிட்ட ஏதோ மருந்து இருந்தெல்லாம் போட்டு அப்படியே சிலோன் சிலோன் காப்பி ஆக்கிவிட்டான். பார்த்தீங்கண்ணே, சிலோன் காப்பி ஸ்டைலுக்கு மாறியாச்சு. இந்த கானா ரெஸ்டாரண்ட்டில் மூன்று ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து டேக் அவே ஷாப், அந்த முதல் லெஃப்டில் உள்ளது டேக் அவே ஷாப், நீங்கள் நடுவில் உள்ளது ஹோல். ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு பேர் வரைக்கும் ஹோலில் இருக்கலாம் ஹோல். இஞ்சால இருந்து சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட் இவ்வளவும் இங்கே இருக்குது. அவைகிட்ட ஃபோன் நம்பர் கீழே போட்டு வந்தானே, அவைகிட்ட நீங்கள் எதுவும் கோல் புக் பண்ண போகிறீங்கள் அல்லது பார்ட்டி செய்ய போகிறீங்கள், பர்த்டே செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அதை புக் பண்ணி அதில் ஃபோன் நம்பரை கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணுங்கள். இப்போ குளிருக்குள்ள நான் வேறு ஜாக்கெட் போடாமல் இருக்கிறேன். அப்போ எனக்கு நானும் ஆண் தானே, எனக்கும் குளிரும் தானே. அதால் உள்ளுக்கு போய் நல்லா ஓமாக இருக்குது உள்ளுக்கு வடிவாக அவங்களோட சவல் சாப்பாட்டை சாப்பிட்டு என்ன எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது, லண்டனுக்கு அவுட் ஆஃப் லண்டனில் ரெண்டு கடைக்கு செய்திருந்து நான் சவல் சாப்பாடு. ஒன்று வந்து செம்பகம் ரெஸ்டாரண்ட், மற்றது வந்து பூவதி ரெஸ்டாரண்ட். செம்பகம் ரெஸ்டாரண்ட் லிவர்பூலில், பூவதி ரெஸ்டாரண்ட் பேர்மிங்கத்தில். அதுக்கு பிறகு மூன்றாவது ரெஸ்டாரண்ட்டாக எங்கட கானா ரெஸ்டாரண்ட்டில் வந்து சவல் சாப்பாடு ஸ்டார்ட் பண்ணிக்கணும். வாங்க, என்னென்ன உள்ளுக்கு வச்சிருக்கணும், எது நல்லா இருக்குது, எது கூடாமல் இருக்குது என்று சொல்லி சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். வாங்க உள்ளுக்கு போவோம். தம்பி வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, என்னம்மா சவால் சாப்பாடு தெரியுங்களா? ஆ, இன்றைக்கு சவால் சா இன்றைக்கு சவால் சாப்பாடு சாப்பிட்றோம்.
சவால் சாப்பாடு தரலாம் உங்களுக்கு இல்லாமல் உங்களுக்கு என்ன வேணாலும் தரலாம். சவால் சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டு ரிவ்யூ, நல்ல ரிவ்யூ கொடுக்குறீங்க.
எங்கே கூட மேனேஜருங்க? இவர் தானே மேனேஜர்?
அவரே தான் மேனேஜர்.
மேனேஜர் ச சவால் சாப்பாடு.
எஸ், ஓ வாங்க சாப்பிடலாம்.
அதுக்கு முதல்ல ஒரு இஞ்சி பிளேண்டி, இஞ்சி பிளேண்டியை விட்டு முதல்ல எல்லாத்தையும் தட்டி கட்டி மட்டமாக்கி போட்டு தான் பிறகு சவால் சாப்பாட்டை விட்டு கொடுக்கணும்.
இஞ்சி பிளேன் தானே? ஆ ஓகே, வாங்க குடிக்கலாம். கொம்பா இஞ்சி பிளேன் மாமாவுக்கு ஒரு மாமாவுக்கு இந்த அடுத்த மாப்பிள்ள வர, அடுத்த மாப்பிள்ள
முதல்ல ஒரு இஞ்சி இஞ்சி பிளேண்டி இஞ்சி பிளேண்டி ஒன்று மாமாவுக்கு. சரியா? மருமான் மடிவா கவனிக்கணும் மாமாவை. மாப்பிள்ளை மாமாவுக்கு ஒரு இஞ்சி பிளேண்டி போடு, சரியோ?
இஞ்சி பிளெண்டியா?
இஞ்சி பிளேண்டி குடிச்சு போட்டு சவால் சாப்பாடை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இஞ்சி நசுக்கி போடு.
என்ன நீ வடிவா வர வார பொம்பளை பிள்ளை ஒன்று சைட் அடிக்கலாம் அவளுக்கு.
அதானே
ஆ, வடிவா வர வந்துட்ட. என்ன நீ திரும்ப அதான் வடிவா தான் இருக்கா.
பொண்ணு இருக்கு ஆளுங்க.
How about getting a white guy in the picture, yeah?
மாப்பிள்ளை எடுத்து சரி.
Are you okay? How are you okay?
I'm very well. Are you okay?
Yes. Yes.
Yeah, yeah, very well.
Nice, nice food, Ghana food.
Yeah, we always come here. It's good. It's good.
Okay, thank you, thank you. பொடியன் பொடியன் கொத்தாண்டு போடுறான், அந்த மாதிரி போடுறான். கொஞ்ச நேரத்தால நான் வாங்கி கொத்த போகிறேன். சரியோ? கொத்துறதுக்கு எனக்கு ஒரு கேப் தாங்கடாப்பா தலைக்கு போடுறதுக்கு. பாருங்களா, எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தால் பக்கத்து கொத்த விட்டுறாங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, என்ன இலைய போட்டு இஞ்சி பிளெயின் டீ குடிச்சிட்டு இருக்கீங்க?
என்னடாப்பா அது என்னண்டா, அவ்வளவு எண்ணெய் கொழுப்புகளெல்லாம் சாப்பிட போகிறேன்.
ஆ.
அதுக்கு முன்னுக்கு இது ஒரு கிட்டத்தட்ட பெட்ரோல் மாதிரி. இதை விட்டு வெட்டி இதை பிள்ளை இஞ்சியை போட்டு வெட்டினா தான் அந்த கொழுப்பு கொழுப்பு எல்லாம் அடைப்புகளெல்லாம் எடுத்துகிட்டு போகும்.
ஆ.
இப்போ முதல்ல இஞ்சி பிளேண்டியை போட்டுட்டு அதுக்கு பிறகு சவல் சாப்பாட்டை சாப்பிட்டா கொஞ்சம் மனதுக்கு திருப்தியாக இருக்கும் தானே. என்ன டாக்டர் வர சொல்கிற கணக்கை சாப்பிடாத, சல் ரோகம் ப்ரெஷர் எல்லாம் வருமண்டு. அப்போ ஒரு மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கைடாப்பா இஞ்சி பிளேண்டியை குடித்து ஸ்டார்ட் பண்ணுறது மங்களகரமாக. இப்போ கோயிலில் சந்தனம் விபூதி கொடுத்து புக்கு கொடுக்குற மாதிரி இப்போ நான் சாப்பிடும் முதல்ல இஞ்சி பிளேண்டியை குடித்து சாப்பிட்றது நல்லா இருக்குமாண்ணே.
ஓகேண்ணே.
நீயும் அதை கண்டினியூ பண்ணு. கொண்டு வா ராசா, கொண்டு வா. மாமாவுக்கு மருமகன் கொண்டு வரான் சாப்பாடு, கொண்டு வா. என்ன ஸ்டைலில் போட போகிறா? போடு பாப்போம் இந்த ஸ்டைல்லே
என்ன பண்ணலாம்?
வச்சாச்சு. எப்படி சாப்பிட்றது?
சி
ஆ அதான் கேட்டேன் நான். இறங்கு இறங்கு இறங்கு. நீங்கள் உங்களோட பாட்டுக்கு என்ன டிப்பரில் மண் கொட்டுற மாதிரி கொட்டுற?
மண்ணோ.
ஆ வர ஏறி வா ஏறி வா. ஆ அந்த மாதிரி இறக்குற. இது எத்தனை பேருக்குரிய சாப்பாடு? இது நாலு பேர்.
இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்லாம்.
இது என்ன விலை? இது விலை எழுபது பவுண்ட்ஸ்.
செவன்ட்டி பவுண்ட்ஸ். ஓ,
இது எப்படி உங்கள்ட்ட ஓட பண்ணணும்டா? எப்படி ஓட பண்ணணும்?
ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி.
ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே.
ஓ ஓ
நம்ம மினிமம் இதுக்கு ஹாஃப் அன் ஹவர் வேணும்.
ஓ
ஓகே ஓகே. இதுக்கு என்னென்ன இருக்குது? அதுக்கு அவர் தான் பண்ணணும். இங்கே வா. இதுக்கு என்னென்ன இருக்குது? நான் சாப்பிடும் போது என்னென்ன இருக்குது?
அப்படியே
ஒரு முழு மீன்
ஒரு முழு மீன் போகிற பாப்பா. முழு மீன் வச்சுக்கிறியாண்டு.
எடுங்க வெளியில்.
ஆ போட்டு முழு மீன் இறக்கியாச்சு. ஆமாம், ஒரு பெரிய முழு மீன் இருக்குது.
முட்டை கனவா, லேம் சாப்பு.
ஓகே, முட்டை கனவை. ஆ முட்டை கனவா பொரிச்சு வச்சுருக்கீங்க என்ன?
ம் lamb chop,
அது டபுள் மாதிரி. லேம் ஷாப்பும் இருக்கா? Okay, lamb chop, chicken wings எல்லாம் ரெண்டு ரெண்டா?
wings, chicken wings. ஆமாம்,
ஓகே, ரெண்டு ரெண்டு. அட இது நாலு பேருக்கு மிச்சம் மிச்சமாக காணும்டா.
ஒரு ஆஃப் ஆம்லேட்டு, நாலு ஆம்லேட் வரும்.
ஓ நாலா? ரெண்டு தான் வச்சுக்க.
ம் இல்லை, நாலு தான்.
நாலு மறந்துட்டான் அவட, மறந்துட்டான் அவடக்கா. நான் இஞ்சி வந்து அங்கே வந்து ரெண்டு தான் வச்சுக்கிறாங்க.
எடுங்க. இந்தா இந்தா ஒன்று இருக்குது.
ஆ இருக்கா? ரைட்டா இருக்கா. நாலு நாலு ஐம்பது நாலு பேருக்கு.
ப்ரானு,
ப்ரௌன் இருக்குது, நண்டு இருக்குது.
நண்டு, ரெண்டு நண்டு வரும்.
இப்போ கிட்டத்தட்ட மீன் பொரிச்ச பொரி அந்த முழு மீனை விட இதுவும் இருக்குது.
ஃபிஷ்ஷு வரும், அதுவும் வரும்.
ஓகே, அதுவும் இருக்குது.
அது சீபா, அது வந்து ஃபிஷ்ஷு, முழு மீன்.
சீபாட் மற்ற பொரிச்சது.
அது வந்து கிங் ஃபிஷ்ஷு.
இறால் இருக்குது, கனவா இருக்குது.
ம்
ரைஸை வந்து ஃப்ரைட் ரைஸ் வச்சுருக்கீங்களா? அதோட சேர்த்து தக்காளி பழம்
சிக்கன் சாசேஜ் வரும்.
அது இது சிக்கன் சொசைட்டியா?
ஆ.
ஓகே, நான் அதை வச்சேன். ஓகே, இப்போ சாப்பிட்டு போட்டு சொல்கிறேன். ரைஸை வந்து ஃப்ரைட் ரைஸ் ஸ்டைலில் செய்கிறாங்க.
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. இது ஃப்ரைட் ரைஸ் வந்து அங்கே என்னடா செம்பன் ரெஸ்டாரண்ட்டில் சம்பா ரைஸில் செய்தவங்க இங்கே ஃப்ரைட் ரைஸ். அதே மாதிரி இவங்களோட பூவதிலையும் ஃப்ரைட் ரைஸ் தான். சரி, ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் வெறும் ரைஸை. வெறும் ரைஸ் பிளெயின் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி முட்டை போட்டு செய்கிறீங்களா?
எப்படி
என்ன தெரியல. ஆ, அந்த இது போட்டுக்கிறீங்க இறால் குனி எல்லாம் நல்லா இருக்குது. ரைஸ் நல்லா இருக்குது. இறால் ஆ ஏ கட்டிங்கோ டேய் நான் குடிக்கிறேடா.
அண்ணா ஒன்று கட்டிங் ஒன்று விட்றாமே. கட்டிங் ஆ பெப்பர் விட வாங்கி சாப்பிட்டேன். ஆ சொல்லி வேண்டாம்.
சுடு தண்ணி விட்டாடா. கட்டிங்கோ சுடு தண்ணி விட்டாடா. சுடு தண்ணி.
பக்கம் வச்சு சாப்பிடலாம்ல.
ஆ ஏ நான் குடிக்கிறல. சுடு தண்ணி உண்டா?
சும்மா வச்சு விடுங்க அண்ணா வர சும்மா வச்சேன்.
சுடு தண்ணிடா. இது சூடாக்குற தண்ணிடா. எனக்கு சூடாக்குற தண்ணி வேணாமடா, சுடு தண்ணி கொண்டாடா.
சும்மா வாங்கி பக்கத்தில் என்ன பண்ணுது?
நான் குடிக்கிறேன் ஐயா, சத்தியமாக குடிக்கிறல.
குடிக்கிற பழக்கம் இல்லையே. நல்ல விஷயம். மனோஜ் மாதிரி
என்ன இது? நீ கொண்டாலும் சூடாக்குற தண்ணி, நான் கேட்டால் சுடு தண்ணி. சாப்பாட்டை பார்த்து போட்டு நினச்சி நான் உனக்கு வந்து ஓசியில் சின்ன வந்தார். ஓசியில் ஒரு பேக்கை கொடுக்கலான்னா குடிக்க தெரிஞ்சால் புடிக்க அடிச்சுட்டு போயிடலாம்.
குடிச்சு பழகுங்க.
ஏ
எப்படி சாப்பாடு?
மீன் நல்லா இருக்குது. மீன் பொரியும் சூப்பராக இருக்குது.
ஆ
சரியா, அதோட இறால் சாப்பிடுவா தான் நல்லா இருக்குது. இதில் நீங்கள் ஒரு விஷயம் ஆட் பண்ணலாம். உங்களோட பஸ்ஸில் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு கறி வைங்க.
என்ன ஆட் பண்ணுங்க? ஆ வைக்கலாம்.
இப்போ என்னட்டா நீங்கள் ஃபுல்லாக டெவலாக வந்துடுறீங்க, டெவலும் பொரியலும். அப்போ ஒரு கறியும் ஒன்று தந்தீங்கண்டா, ஏதோ ஒரு கறி வைங்க, ஒரு கறி குழம்பு கறி ஒன்று வைங்க.
மண்ணு மட்டன் கறியா சிக்கன் கறியா என்ன செய்யலாம்? ஓகே
இது என்னுடைய அனுபவத்தை வேண்டாம், விரும்பி சாப்பிடலாம். இது ஃபுல்லாக நீங்கள் டெவல் ஐட்டமாக தான் வச்சுருக்கீங்க பாருங்கள்.
ஓகே
பொரியலும் டெவலும் தான் இருக்குது. குழம்பா ஒன்றை சாப்பிடணும்டா அப்புறம் வெளியே உங்கள்கிட்ட இன்னொரு சாப்பாடு வாங்க வேண்டி வரும்.
ஓகே
அப்போ இதில் ஏதாவது ஒன்றை குறைச்சி போட்டு இன்னொரு குழம்பு சா ஏதோ ஒரு குழம்பு மட்டன் கறி வச்சா கூட மட்டன் கறி வச்சா நல்லா இருக்கும்.
மட்டன் கறியா சிக்கன் கறியா?
எலும்பு போட்டு வச்சுக்கிட்டா மீன் பொரியும் சாப்பிட்டு பார்த்துட்டேன். சிக்கன் பீன்ஸ் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்குது. சிக்கன் பீன்ஸ் தான் தந்தூரி, அதான் சொல்லணுமா நீங்கள் தந்தூரி சிக்கன் பீன்ஸ் வந்துடுறீங்க, அது ரெண்டு.
நன்றி.
அதே மாதிரி லேம் சோப், இதுவும் தந்தூரி தானே?
ஓ
ம் ஓ சூப்பராக இருக்குடாப்பா.
நல்லா இருக்கா?
லேம் சோப் சூப்பராக இருக்குது. வேறு நண்டு நல்லா பொரிச்ச பெரிய நண்டு. சதையிருக்கான வச்சு பார்ப்போம். மேனேஜர் சிரிக்கிறான், சதையிருக்கான பரவாயில்ல இருக்குது. மனம் வச்சு தான் போட்டிருக்கான். ம் அந்த மாதிரி நண்டு பொரி சூப்பராக இருக்குது. இது என்ன மீன்?
Sea bass.
Sea bass. இதே பேரும் இறக்கிலோ சீபாஸ் பார்ப்போம். சீபாஸ் பொரியலை.
ரேட்டு கம்மிங்க.
ஆ உண்மைதான் கம்மி தான்டாப்பா.
டுவெண்ட்டி ஒன்.
எழுபது பவுனுக்கு பேர்த். அது நாலு பேருக்கு மிச்சம் மிச்சம். இவ்வளோ சாப்பாடு நாலு பேர் சாப்பிடாது.
திருப்பி கேட்கக்கூடாது. இப்போ நீங்கள் இவ்வளோ சாப்பிட போறீங்க, நான் இவ்வளோ சாப்பிட மாட்டேன். ரெண்டு சகாக்களை கொண்டுக்கிறேன். சொல்ல சொல்கிறாங்க இல்லை, சாப்பாடு நல்லா உண்மையாக சொல்கிறேன். இல்லை அன்னாசி பழங்கள், இந்த வெங்காயம் எல்லாம் டிசைன் வாட்டி யார் வெட்டினது?
மனோஜ் ஆறு
ஆ வாங்க, வெங்காயம் எல்லாம் அவர் தான் மனேஜ். மருமான் இங்கே வா மருமான், மாமாக்களோட ஒழிக்கிறார்.
மாமா கிட்ட போ, ஒளிக்கிறா மாமா கிட்ட.
மா மாமா கூப்பிடாக்க வா இங்கே.
கிட்ட என்ன மாமாவோட ஒடியா
மாமா தீர்த்தி முடாமணி மாமாவுக்கு போய் சாராய பத்திர பெருமான் இருக்கிறார்.
மாமா தீர்த்து விடுவோம். ஆ
மாமாவுக்கு மருமான் கேட்குற கேள்வி கேட்டுறீ. ஆ என்னடா காண்ட நம்மளுக்கு என்ன மாமா மாமாண்டுவான். இன்றைக்கு இப்போவே மாமாவுக்கு சாராய பத்திரம் அனுப்பிட்டு வரான். ம் முட்டை ஆம்லெட் எல்லாம் எப்படி சாப்பிடணும்? இப்படி மடிச்சு ஒரு ஆம்லெட்டை முழுக்க ஆகணும். சூப்பராக இருக்கும்.
எதுவுமே வரல.
இதுக்கெல்லாம் மட்டன் போடுறீங்க லெவலுக்குள்ள.
யா மட்டன்.
சிக்கனு மட்டனு
ம் லெவலுக்குள்ள மட்டன் இருக்குது,
சிக்கனு
சிக்கன் இருக்குது, மீன் இருக்குது, இறால் இருக்குது,
கனவா
மீன்லேயும் டென் இருக்குது, சூடாக மீனும் இருக்குது. அதே மாதிரி
king fish
பெரிய மீனும் போட்டிருக்காங்க, கனவா போட்டிருக்காங்க. உண்மையாக நான் பெருமையாக சொல்லல, குறை சொல்கிறதுக்கு இல்லை, பட் ஒரு குழம்பு வைங்க அடுத்த முறை நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உடனே வெளியே கூட்டலாம். ஏண்டா இந்த சாப்பாடு எழுபது பவுனுக்கு என்ன கேட்டால் லாபம் தான். உங்கள்ட்ட எழுபது பவுனுக்கு வெளியே டிஷ்ஷில் ப்ரைவேட்டாக தான் இந்த லாபம் ஆகும். அதே சாப்பாடு விளாந்துறீங்க. ஒரு ஒம்பளட் என்ன எழுதுறீங்க?
four pound
அப்போ இதிலே நாலு ஒம்பளட்டுண்டா நாங்கள் பதினாறு பவுன் தனி ஒம்பளட்டில் வந்துடுது. அதை விட எல்லா மீன் பொரியலும் வைக்கிறீங்க. இந்த மீன் தனியாக பொரிச்சு வைக்கிறீங்களா? பத்து பவுன்?
fourteen pounds fourteen.
ஆ இந்த ஃபோர்டீன் பவுன். இது சரியான பத்து. எழுபது பவுனுக்கு நல்ல பெருமதியான சாப்பாடு. மற்றது ஆகப்பெரிய எண்ணெய் ஒயில் யாவும் இல்லை. சூடமீன் பொரியல். கேமராக்காரன் உங்களுக்கும் தருவன், மனசுக்குள்ளே பேசாதேங்கோ.
உங்களுக்கும் தான் அந்த மேட்டுக்கு. அது நான் தனியாக சாப்பிட்ற சரியில்லை. சரவணன் வாங்க, இப்போ காலி எடுத்தது போடுங்க பார்க்குறேன். நீ நீங்களும் சாப்பிட்டா இருங்க, வாங்க. நீங்களும் முதல்ல டேஸ்ட்டை சொல்லுங்க, வாங்க ஒரு வாங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் டேஸ்ட்டை.
எடுத்துட்டு வரேன்.
கொண்டு அழுங்க போட காலியை
ஆ அப்படியே இருக்கணுண்ணே.
எடுத்து போட்டு நண்டுக்கு தாங்க.
வா, எவ்வளோ பெரிய நண்டுண்ணே.
நான் நண்டு விட நல்லா இதாக இருக்குது.
ஆ
சொசைட்டி ரோடு தான். நான் சொசைட்டி ரோடு பெருசாக சாப்பிட்றதில்ல, பட் ஓகே. ம்
ரைஸ் சூப்பர்ண்ணே.
எழுபது பவுனுக்கு ஒத்துலாப்பா. இந்த மீனே பதினாலு போனான்.
ஆ ம்
இந்த பேர் இந்த மீனை இந்த மீனே பதினாலு போனான்டா தானே. இந்த வீடியோ செய்கிறேன்டா காண்டி சொல்லல, வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். என்ன ஒரே ஒரு குறை இருக்குது, குழம்பு மட்டும் இல்லை. குழம்பு ஒன்று ஆட் பண்ணாங்கண்டா
ம்
வேறு லெவல்.
ம் மீன் வேறு லெவலுண்ணே.
ம் முட்டைக்கணவை முட்டைக்கணவாய் எடுத்து ஆர்பிஜியில் அடித்த மாதிரி, ரொக்கெட் அடித்த மாதிரி இப்படி அடிக்கணும் புல்ல. அப்படி ஆர்பிஜி போட்டு அடித்தாலே
நீங்கள்
அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி
ம் இதே மாதிரி வார கஸ்டமருக்கு குடிப்பீங்களா, இல்லை எனக்கு மட்டும் படம் போகிறீங்களா?
எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான், ஒரே சவலை தான்.
ம்
நண்டை சாப்பிடுவோம்.
நல்லா சாப்பிடும், போய் சொல்லக்கூடாது. டேஸ்ட் நல்லா இருக்குது.
நல்ல பெரிய நண்டு.
இங்கே எதுக்கு சதை இருக்குது? சதை அடிக்க அடிக்க
கால் சாதம் தானே.
பொரிச்சல் அடிக்கலாம். பொரிச்சதை உடைச்சி திமுறோம் வேறு ஒரு இருப்பீங்க. ம் வேறு லெவல். ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் உரைப்பு, நான் உரைப்பாக சாப்பிட்ற ஆள். இல்லை உரைப்பு கொஞ்சம் காணாது. குறையன்னு சொன்னால் அதான் சொல்லுவேன். நீங்கள் எல்லாரும் சொல்கிறது என்ன, அண்ணா நீங்கள் எல்லாம் நல்லா நல்லா இருங்க, நல்லா இருந்தால் நல்லா இருக்கும். இது சூப்பராக இருக்குது. நான் தெரிந்தானே பண்ணி காட்டான். பச்சை மிளகாயை கண்ட வாட்டு சாப்பிடுவேன், இப்போ வெங்காயம்லாம் சும்மா சாப்பிடுவேன். அப்படி ரீசனபிளாக உரைப்புகள் குறைவாக சாப்பிட்ற எல்லாம் மீடியமாக சாப்பிட்றாங்களுக்கு சூப்பர் சாப்பாடு.
பன்னி டீம் வேண்டா சொல்லுங்கள் அண்ணா, கொஞ்சம் மிளகால சொன்னால் போடுங்க. அவரை பாரு.
உரப்பு எவ்வளோ ஏற்றணுமோ ஏற்றலாம்.
ஆ அப்போ நீங்கள் சொல்லலாம் என்ன ஸ்டைலில் வேணுமான்னு சொல்லுங்கள். உரைப்பு வன்னியா யாழ்ப்பாணமா வவுனியாவான்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி செஃப் போடுவேன். அதனால் எங்களோட சொந்தக்காரர் உள்ள இருக்கிற வன்னியோட சம்மந்தப்பட்டால் யாழ்ப்பாணம் செஃப் இருக்குது, தமிழ்நாட்டு செஃப் இருக்குது. அப்போ உங்களோட ஸ்டைலுக்கு போட்டு தருவீங்க. போட்டு விடுவீங்களா?
ஆமாம், நம்ம சொல்லலாம்.
நம்பி சொல்லலாமா? ஆ, உங்களோட ஸ்டைலில் போட்டு தருவீங்க. ஒரே ஒரு தான் தம்பி கொடுக்கல, குழம்பு ஒன்று ஏதாவது கொடுங்க. இங்கே பாருங்க, நான் சாப்பிட்றேன், பொரியலை தான் சாப்பிட்றேன். ஃப்ரைட் ரைஸோட அப்படியேக்க ஓகே. அப்போ சில பேர் குழ குழம்பு அப்படிதான் அட் பண்ணுங்க. இப்போ ஆரம்பம் ஆரம்பம் அந்த மாதிரி போ சொல்லுங்கள். பஸ்ஸு சொல்லுங்கள். நன்றி எனக்கு சாப்பாடு வந்தது நல்ல சாப்பாடு
எப்படி சாப்பாடு? ஓகே.
தம்பி. மதிய மத்தியமாக மத்தியானம் சாப்பிடலடா, மத்தியானம் நான் சாப்பிடல.
ஆ சாப்பிடல. ஆ
என்ன சாப்பாடு சாப்பாடுன்னு கூப்பிட்டீர்கள்.
பட்னியா இருந்தீங்க காலையிலேருந்து? எத்தனை ரெண்டு நாளில் பட்னியா இருந்தீங்களா?
பிளேண்டி தான், இஞ்சி பிளேண்டி தான் போகுது.
ஒரு நாள் மட்டுமா?
சீ சீ சீ
ஆ
இது சாப்பிட்டு சார் உடம்பு தானே. சண்டையில் சாகையில் நீ திண்டு தான் சாவல்.
சண்டே ஆகாது.
சண்டையில் தப்பி வந்துட்டேன், என்னை திண்டு செத்தா தான்.
ஆ ஆ தொடங்க.
அப்போ காலமாக சாப்பிடல. மதியம் ரெண்டு இஞ்சி பிளேண்டி, இப்போ ஒரு இஞ்சி பிளேண்டி குடிச்சு இப்போ வந்து ரங்கி இருக்கு.
ம் ம் சாப்பாடு இறங்குது.
அந்த மாட்டுக்கு நீ தானே மேனேஜர், குழம்பு ஆட் பண்ணு.
ம் ஓகே ஓ எடுக்கலாம்.
ஸோ ஆக்களுக்கு சொல்ல போகிறோம், குழம்பு தருவீங்க கண்டு கொடுக்கலாம். ஓகே, அப்போ இதோட ஒரு குழம்பு கொண்டு சேர்த்து வைப்பினம். அதுக்காக தனியாக கேட்காங்கோ இதில் என்ன அப்படி தானே வைப்பினம். சூப்பராக இருக்குது. நாலு முட்டை பொரியல் நாலு பேருக்கு மிச்சம் மிச்சமாக காணும். சரிதானே? அன்றைக்கி கேமராக்காரன் பொருள் நிற்கிறான். அப்போ ஃபுல்லாக நான் சாப்பிட்டு முடிக்க போகிறோம் இல்லை, உங்களுக்கு இவ்வளோ சாப்பிட்றேன்டா இவ்வளோ சாப்பிட்றேன்டா கஷ்டம். அப்போ மற்ற சாப்பிடுவாங்க. எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்.
இவரே சாப்பிட்றது உங்க பசி அன்னைக்கு பாரு.
அவருக்கு தான் டெவல் அந்த மாதிரி எல்லாம் போட்டு அடிச்சுக்கிறாங்களே. ஒரு ஃப்ரைட் ரைஸ், நாலு முட்டை, லேம் சோப், முட்டை கனவை, சிக்கன் பீன்ஸ், பொரிச்ச பெரிய மீன் எல்லாம் வச்சு எழுபது பவுனுக்கு பேர்த். பார்க்குறவங்களுக்கும் போர் அடிக்கும். இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு காய்ச்சல் இருக்கிறாண்டு. இப்போ நானும் கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படி கிள்ளி இப்படி இப்படி சாப்பிடணுமே, அப்படி தானே?
அப்படி தானே?
டீசெண்டாக மரியாதையாக சாப்பிடலாது. அப்போ வடிவாக சாப்பிட வேண்டாம். அப்படி வெங்காயம் எல்லாம் அப்படி எல்லாம் சாப்பிட வேணும்.
ம்
அப்படி அடித்து சாப்பிடலாம். மேட் இன் வன்னி இப்படி தான் இருக்குது. முக்குளமாக தான் சாப்பிடும்.
நான் அதனால தான் பேசவே இல்லை, சாப்பிட்டுட்டு மட்டும் இருக்கேன்.
ம் சாப்பிடு நீ கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு.
அது முடிச்சு ஜாயின் பண்ணு.
ம் ஓகே கேமரா தம்பி, நாங்கள் சாப்பிட முடிக்கிறோம். அட்ரஸ் கீழே போட்டுக்கிறேன், ஃபோன் நம்பர் போட்டுக்கிறேன். இது கேட்கவே இல்லை. அப்போ நீங்கள் வந்து சாப்பிட மட்டும்தான். அரை மணிக்கு அதுக்கு முதல்ல ஓட கொடுக்கணுமா? அப்போ நீங்கள் ஃபோன்லேயே மடித்து கொடுக்கலாம், அல்லது வந்து அரை மணி நேரம் வெயிட் பண்ணாலும் கிடைக்கும். எழுபது பவுனுக்கு நல்ல பெருமதியான சாப்பாடு. கதைச்சு வீடியோவை இழுக்கலை, முடிக்கிறேன். கேட்டீர்களே, உதுவும் ஒரு காதையாண்டு சாப்பிட்டது. சாப்பாடு சூப்பராக இருக்குது. அன்னதான் ஷெஃப். என்ன பேர் அண்ணா?
அரசேந்தன்.
அரசு அரசேந்தன், அரசாண்ட சேந்தன்.
அரசேந்தன்.
அப்படியா?
ம்.
சூப்பராக சாப்பாடு.
ஓ.
சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்குது. அதை ஃபியூச்சரில் மாற்றினீங்கன்னா சாப்பிட வர ஆட்களுக்கு ஹாப்பியாக இருக்கும்.
ம்.
ஒன்று ஏதாவது ஒரு குழம்பு கொடுங்க.
ஓகே.
ஏதாவது ஒரு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். வேண்டாம் நீங்கள் எல்லாமே ஏதோ ஒரு குழம்பு கொடுத்தீங்க, ஓ கிரேவியாக கொடுத்தீங்கன்னா, அல்லது இதில் ஏதாவது ஒரு கறியை ஆட் பண்ணுங்க.
குழம்பு பிரச்சனை இல்லை. குழம்பு கஸ்டமரை கொடுக்குறதுல கிரேவியா இது பிரச்சனை.
ஒரு கறி ஆட் பண்ணுங்க, அல்லது ஒரு கிரேவி ஏதாவது கொடுங்க.
கிரேவி
மற்றது நான் கொஞ்சம் உரைப்பு சாப்பிட்றேன். வன்னி காட்டான் தானே, வன்னி காட்டான உரைப்பு தேவை.
வன்னி காட்டான் தான்
மற்ற சாதாரண ஆட்களுக்கு ஓகே, உரைப்பு தேவை.
உரைப்பு. நாங்கள் நார்மலாக எங்கண்ட உரைப்பு வந்து ஸ்டாண்டர்டான உரைப்பு தான்.
ஸ்டாண்டர்டாக கொடுப்பீங்க கொடுப்பீங்க.
ஏற்கனவே கூட நாங்கள் இப்போ கொஞ்சம் குறைச்சிருக்கிறோம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு நல்ல வன்னி ஆக்கள் யாரும் வந்து எக்ஸ்ட்ரா ஹோட்டலுக்கு கேட்டால் நீங்கள் போட்டு கொடுப்பீங்க.
எக்ஸ்ட்ரா கொடுப்போம். அது கொத்துரு
ஓகே, வீடியோ பார்க்குற நீங்கள் உரைப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுங்க. எந்த எந்த ஊர் எந்த ஊரோ எந்த ஊருக்குரிய உரைப்பு அப்படி தானே?
எந்த உரைப்பு மயிலா வேணுமா இல்லாட்டி ஓ எந்த உரைப்பு கொழும்பால
யாழ்ப்பாணமா வவுனியாவா கொழும்பா வன்னியான்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அண்ணன் ஆ லன் ஆ லண்டன் சொன்னால் தனியாக வெறும் சோஸ் உரைப்பு இல்லாமல் தருவீங்க, அப்படிதானே?
லண்டன் ஆண்டு சொன்னாலும் லண்டனுக்கு ஏற்ற. ம்.
சூப்பரான சாப்பாடு. அந்த மாதிரி என்ன சொல்கிறது, திருப்தியான சாப்பாடு. நாலு பேரை
எங்களுக்கு நல்ல நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிடலாம் வடிவா.
திருப்தியான சாப்பாடு.
ம்.
எழுபது பவுனுக்கு அந்த மாதிரி சாப்பாடு. என்ன சொல்கிறது, வயிறு விட்டு முட்டா கிடக்குது.
வயிறு விட்டு மூட்டாயிரம்.
சுடுதண்ணி என்ன ஒரு கப் குடிச்சாதான் எல்லாமே சூப்பராக இருக்கும். வேறு என்ன முடிப்போம்? Keddije Kili உதுவும் ஒரு கதைகள்.